இந்த video only education purpose only. வேறு எந்த ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் ஒன்றும் கிடையாது. Good morning. இன்றைக்கி நிஃப்டி 50யோட position altogether break out range bound தான். 100 பாயிண்ட்ஸ் மேலே ஏறி இருக்கு, 120 பாயிண்ட்ஸ். ஆனால் ரிட்டன் 26,000க்கு மேலே போயும், ஆனால் திரும்பி 26,000 கீழேயே முடிஞ்சிருச்சு. ஆகவே நாளைய 28/10/25க்கு என்னன்னா S1, அதாவது support 25,750, resistance 26,100, அதுதான் இருக்கும். ரெண்டாவது, நாளைக்கு வெளிநாட்டு எஃப்ஐஐஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் இருக்க வாய்ப்பு இருக்குது, செல்லிங்கும் அதிகம் இருக்க வாய்ப்பு இருக்குது அரசாங்கத்தின் புதிய அறிவிப்புனால். அப்புறம் இன்று ஆயில் செக்டார், பொதுத்துறை வங்கிகள், ரியாலிட்டி அதிகமாக உயர்ந்து காணப்பட்டன. மற்ற வகையில் அதிகமான உயர்வு ஏற்படவில்லை. இப்போதைய சூழலில் மார்க்கெட்டு பிரேக் அவுட் ஆனாலும் அதிகமாக உயராத காரணம் side by side selling pressure இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அது நல்ல காரணமாக இருக்குது. ஆக இதை மனதில் வைத்துக்கொண்டு நாளைக்கு ட்ரேடு ஆரம்பிக்கலாம். சின்னராசு வாயை திறக்காமல் இருந்தால் நல்லதாக இருக்கும். இல்லைன்னா இதே நிலைமை தான் அடிக்கும். பட் ஜனவரியில் புதிய உச்சத்தை இந்த தொடர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. 1000 2000 பாயிண்ட்ஸ் மேலே போகிறதுக்கு நிஃப்டி, அதில் சந்தேகம் இல்லை. அதோடு வங்கிகள், ஃபைனான்சியல் செக்டார் அதிகமாக ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை மட்டும் பொறுத்த மட்டும் இன்ஃப்ளேஷன் தான். ஏன்னா ஜிஎஸ்டி ரேட்டு குறைந்தாலும் கம்பெனிகள் அவரவர் பொருள்களை அதிகமாக விலையேற்றி, ஜிஎஸ்டி ரேட்டு குறைஞ்சாலும் விலை அதிகத்தின் காரணமாக பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸு குறைஞ்சிருந்தாலும் மொத்த டேக்ஸு அதிகமாக வருகிறது. இதை மனதில் வைத்து கொள்வதனால ப்ரைஸ் லெவல் ஏற தான் வாய்ப்பு. அதனால் ஷேர் ப்ரைஸஸும் மெட்டல்ஸு, ப்ராடக்ட்ஸு எல்லா ப்ரைஸஸும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரிங்கிறதுனால ஏறுகின்ற மற்ற ஸ்டாக்குகளின் விலையை பேங்க் ஸ்டாக்குகள் குறைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குது. ஹை ப்ரெஷர் ஏற்படலாம். நாளைக்கு அதிகமாக ஏறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆக கேப்பு, இடைவெளி அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் கம்மியாக தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த video only for educational purpose. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Subscribe me please.